So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி ஒரு புது வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம இருக்கிறது Divas ஷோரூம்ங்க, EMAR Divas. So இந்த ஷோரூம் பற்றின வீடியோஸ் டெய்லி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம இன்னொரு ஒரு புது பேட்டர்ன் ஆஃப் saree collections பார்க்க போகிறோம். ஸோ இந்த நம்ம poonam saree collections hanger settle பார்க்க போகிறோம். ஸோ இந்த poonam saree collections உங்களுக்கு 250 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஏற்கனவே நேற்று 200 ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய 210 அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 250 ரூபாயில் இருக்கக்கூடிய ரெகுலர் வேர் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ saree collections நிறைய வெரைட்டிஸில் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ நம்மளோட இந்த Divas ஷோரூம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக KFCக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பைபாஸில் இருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் வந்து saree கலெக்ஷன்ஸ்லாம் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் Madurai மக்களாக இருந்தீங்க அப்படின்னாலே டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கங்க. ஸோ நம்ம வந்து பைபாஸ் அப்படின்னாலே ரொம்ப காஸ்ட்லியான கலெக்ஷன்ஸாக இருக்கும் அப்படின்ற ஒரு மித்து தான் கண்டிப்பாக எல்லாட்டையுமே இருக்கும். ஸோ நானும் அப்படி தாங்க நினச்சிட்டு இருந்தேன். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா 250 260க்கெலாம் செம்மையான கலெக்ஷன்ஸ் இங்கே நம்ம திவாஸில் கிடைக்கிது. ஸோ நம்ம வந்து மொத்த கடையில் போய் பார்த்தா கூட இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் வாங்க முடியாதுங்க. அந்த மாதிரி கம்மியான ஒரு ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த saree கலெக்ஷன்ஸில் எனக்கு பிடிச்ச சாரீஸ்லாம் நான் எடுத்து வைக்கிறேன். Saree collections நம்ம ஒரு பெஸ்ட் ஆஃப் சாரீஸ் எனக்கு பிடிச்சதுங்க. இன்னும் நீங்கள் வந்தீங்கன்னா இன்னும் நிறையா வெரைட்டிஸ் உங்களுக்கு பிடிக்கும். ஸோ எனக்கு என்னோடய ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய சாரீஸ்லாம் நான் எடுத்து வச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் saree collections எப்படி இருக்குன்னு. இன்னும் உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ்லாம் இன்னுமே நிறையா இருக்கும். நம்ம ஹேங்கர் செட்டில் வந்து நீங்கள் பொறுமையாக ஒவ்வொரு சாரியாக பார்த்து தேடி எடுத்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து saree collections purchase பண்ணிட்டு போகலாம். ஸோ நீங்கள் வர வேண்டிய இடம் பைபாஸ் KFC தாங்க. KFC வந்துட்டீங்க அப்படின்னாலே அது பக்கத்துலேயே உங்களுக்கு தெரியும். EMAR மஹாலில் நீங்கள் வர வேண்டியது 2nd ஃப்ளோருங்க. வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எல்லா கலெக்ஷன்ஸ் இருக்கும். சாரீஸ்லேருந்து ஆரம்பித்து kurtis, chudidars, tops, night dress, nighty, inskirt எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குங்க. ஸோ பாருங்கள் கடையை. பட்டு கலெக்ஷன்ஸ் இருக்குது, செமி சில்க் சாரீஸ் இருக்குது. ஸோ எல்லாமே இருக்குது. இன்றைக்கி நான் அதில் வந்து ஒரு கடல்லேருந்து ஒரு துளின்ற மாதிரி ஜஸ்ட்டு வந்து ஒரு poonam sarees மட்டும்தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த சாரியில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வேறு கலர் நான் எடுத்துட்டேன். ஸோ எனக்கு பிடிச்ச சாரீஸ் மட்டும் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேங்க. இன்னும் நிறைய இப்போ இந்த சாரீலாம் ரொம்ப அழகாக இருக்குது. பட் இதில் ஏற்கனவே நான் ஒரு பேட்டர்ன் இப்போ எடுத்துட்டேன் அப்படின்றனால இதை ஸ்கிப் பண்ணுறேன். இன்னும் நிறைய சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர். இந்த சாரீலாம் செம்மையாக இருக்குங்க. எல்லா சாரியும் ஒரே வீடியோவில் காட்ட முடியாது இல்லையா? அதனால் எல்லா சாரீஸையும் காட்டாமல் ஜஸ்ட் உங்களுக்கு அங்கங்கே ஒரு இப்போ இந்த பேட்டர்னில் ஒரு சாரீ மட்டும். ஏன்னா இந்த இது மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிங்க்கும் இருக்குது, இந்த ப்ளூ இருக்குது, லைட் பிங்க் இருக்குது. ஸோ எல்லா சாரியும் காட்டணும் அப்படின்னா ஒரு வீடியோ நமக்கு பத்தாதுங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் வந்து கிளியராக எல்லாத்தையும் காட்ட முடியாது அப்படின்றனால ஜஸ்ட் சாம்பிளாக உங்களுக்கு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் காட்டுறேங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா வைப்ரண்ட்டாக இருக்குது. ஸோ எனக்கு பிடிச்ச சாரியெல்லாம் அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டே வரேன். இந்த வீடியோட எண்டில் இதெல்லாம் பார்க்கலாம். இந்த மாதிரி லைட் ஷேடட் பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி லைட் ஷேடட் எடுக்கலாம். பெரிய பெரிய ஃப்ளாரல் டிசைன் வேணால் குட்டி குட்டி ஃப்ளாரல் டிசைன்னா சில பேர் விரும்பி கேட்பாங்க. கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா கேட்பாங்க. சின்ன சின்ன பூ டிசைன் இருக்க மாதிரி saree collections காட்டு பாப்பெலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற கலெக்ஷன்ஸும் இருக்குது பாருங்கள்.
ஸோ நீங்கள் ஒர்க்கிங் விமனாக இருந்தாலும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இங்கே நிறையா இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஹோம் மேக்கருக்கு பிடிச்ச மாதிரியான வெரைட்டிஸும் இங்கே நிறையா இருக்குது. காலேஜ் கோயிங் லெக்சரர்ஸாக இருக்கட்டும், ஸ்கூல் கோயிங் டீச்சர்ஸாக இருக்கட்டும், ஸோ எல்லாருமே தேடி வந்து நீங்கள் இங்கே கலெக்ஷன்ஸ் வந்து அள்ளிட்டு போகலாம். அந்த லெவல் நிறைய நிறையா கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. ஸோ பிளாக் பார்த்துடலாம். இந்த சாரீ நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த சாரீ. ஸோ எல்லாம் நல்லா ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷன் இருக்குவாங்க. ட்ரெடிஷ்னலான ஒரு டச்சில் இருந்து ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த பேட்டர்ன் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இதெல்லாம் பாந்தினி டிசைன்லேயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள். ஸோ இதெல்லாம் சிங்கிள் டோன்டு சாரீங்க. அதாவது சாரியில் வந்து டபுள் கலர் கலர்ஸ் வராமல் சிங்கிள் கலர் வர மாதிரியான சாரீ கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ பிடிச்ச சாரீ எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் ஒரே பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த யூனிஃபார்ம் சாரீஸாக விரும்பி எடுப்பாங்க. ஸோ இந்த சாரீலாம் பார்க்கலாம். இந்த சாரீலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறையா ஷாப்ஸில் ரிவ்யூ பண்ணியிருக்கோம். ரேட்டு நம்ம உங்களுக்கே தெரியும், வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறீங்கன்னா தெரியும். ஸோ கண்டிப்பாக இது வந்து 400 அந்த மாதிரி ரேஞ்சஸில் நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி ரேட்டை பாருங்கள், ஜஸ்ட் உங்களுக்கு 200 ரேஞ்சஸில் 250 ரூபாயில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ரொம்ப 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 அஃபோர்டபுளான ரேஞ்சுங்க. ஸோ நம்ம ஒரு 1000 ரூபாய் எடுத்துகிட்டு வந்தோம்னா 4 சாரீ அள்ளிட்டு போயிடலாங்க. அந்த மாதிரி செமையான ஒரு கம்மி பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்காங்க நம்ம Divas. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக நான் நிறைய டார்க் கலர்ஸாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதனால் ஒரு பிரைட்டனிங் லைட் கலர் எடுக்கிறேன். ஸோ எல்லா கலர்ஸுமே இருக்குது பாருங்கள். இல்லாத கலரே இல்லை. ஜஸ்ட் டார்க் ஷேட் தான் இருக்குது அப்படின்னு கிடையாது. லைட் ஷேடு இருக்குது, டார்க்கர் ஷேடு இருக்குது, மல்டி கலர்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே அப்படியே கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குன்னே சொல்லலாம். இந்த சாரீலாம் பாருங்கள், ரெகுலர் வேருக்கு இதெல்லாம் நம்ம வியர் பண்ணோன்னா ஈஸி டு வியராக இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி சாரீஸ்லாம் நம்ம வந்து பின் பண்ணி வியர் பண்ணணும்லாம் கிடையாது. சட்டுன்னு நம்ம வெளியே கிளம்புறோம் அப்படின்னா அப்படியே சுற்றிட்டு நம்ம டக்குன்னு கிளம்பிடலாம். அந்த லெவல் உங்களுக்கு அப்படியே ஸ்டிஃபாக நிற்கக்கூடிய ஒரு சாரீஸ். ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து Poonam collection, school Poonam collections இருக்குது. ஸோ பிடிச்ச சாரீஸ்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ நம்ம வந்து செலக்ட் பண்ணி எடுத்து வச்ச சாரீ கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். ஸோ வாங்க ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கூல் பூனம் 250 ரூபாய் சாரீஸ். ஸோ காட்டுங்க, ஒவ்வொன்றா காட்டுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு மல்டி கலரில் நிறையா கலர்ஸ் இருக்குங்க. ப்ளூ, ஒயிட், க்ரே, ஸோ எல்லா காம்பினேஷன், சாண்டில் எல்லாமே இருக்குது. ஸோ வாங்க அது பார்க்கலாம். பாருங்கள், க்ரேயில் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸ்.
நல்லா ஷைனியாக இருக்குது பாருங்கள் சாரீ. ஒரு கிரேப்பில் இருக்கக்கூடிய ஷைனிங்னஸ் இருக்குது. இது முந்தான சாரீ உள்ளே ஃபுல்லாமே நல்லா சாஃப்டாக இருக்குங்க சாரீ பார்க்குறதுக்கு. டச் பண்ணி பார்க்கவும் பயங்கர சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. ஓகேண்ணா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 250 ரூபா சாரீ கலெக்ஷன்ஸ். ஸோ 200 ரூபாயில் இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கா அப்படின்னு கண்டிப்பாக ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய ஒரு ஷாப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கிளம்பி வர வேண்டிய இடம் வந்து பைபாஸுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா டக்குன்னு கிளம்பி வாங்க. பைபாஸில் Divas ஷோரூம்ங்க. இது வந்து EMAR Mahal 2nd Floorல நம்ம Divas ஷோரூம் இருக்குது. KFCக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. ஸோ இந்த பிங்க் சாரியில் இது ப்ளவுஸ், பேபி பிங்க்கில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக முந்தான எல்லாமே ஒரே மாதிரி தாங்க வருது. முந்தான வந்து கொஞ்சம் டார்க்கர் பிங்க் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி லைட்டர் ஷேட் பிங்க் பேக்ரவுண்டில் லாவெண்டர் அந்த க்ரீன் காம்பினேஷனில் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ. கண்டிப்பாக அந்த சாரீ நம்ம கட்டிட்டு வெளியே போனோம் அப்படின்னா 250 ரூபாய்க்கு ஏற்ற சாரினே யாருமே சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு லுக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 ரூபாய் சாரீ நம்ம வியர் பண்ணிட்டு போகிற மாதிரியான லுக் தான் இருக்கும். ஆனால் 250 ரூபாய் சாரீ தாங்க. ஸோ ரீசெல்லர்ஸ் நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் இந்த சாரீஸ்லாம் நீங்கள் வாங்கிட்டு போய் 350 450க்கே விற்கலாங்க. அந்த லெவல் உங்களுக்கு நல்லா ஹை குவாலிட்டியான சாரீ கலெக்ஷன்ஸ். 5.5 மீட்டர் 6 மீட்டர் இருக்குங்க. ஸோ நல்லா லென்த் அண்ட் வித்லாம் தாராளமாக இருக்குது. அந்த சாரீ வெறும் உங்களுக்கு 250 ரூபாய்க்கே கிடைக்கிது. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த டிசைன் நல்லா பிரைட்டனிங்கான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஓகேண்ணா. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிரிண்டட் வந்துடுது. இது சாரியோடய வரக்கூடிய பிரிண்ட் தாங்க. உங்களுக்கு அதனால் வாஷ் அவுட் ஆகாது நீங்கள் துவைக்கும் போதும். முக்கியமான ஒரு சிறப்பு அம்சம் என்னென்னா பூனம் சாரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷிங் மிஷினில் போட்டு அடித்து துவைச்சி நம்ம வியர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அப்படியே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கட்டுறதுக்கு நான் எல்லா வீடியோலையுமே பூனம் கலெக்ஷன்ஸை பார்க்கும் போது நம்ம அதை பற்றி பேசும்போதே நான் சொல்லுவேன், நம்ம கட்டுறதுக்கு ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளான ஒரு வியராக இருக்கும். டெய்லி நம்ம அடித்து கட்டலாம். அந்த மாதிரியான சாரீஸ்லாம் மெயின்டெனன்ஸே உங்களுக்கு இருக்காதுங்க. காட்டன் சாரீ எடுத்துட்டோம் அப்படின்னா அதை நம்ம அயன் பண்ணணும், அதுக்கு நிறையா அதுக்கு வேலை பார்க்கணும். பட் பூனம் கிரேப் இந்த மாதிரி ஷிஃபான் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஈஸி டு மெயின்டெனன்ஸ் சாரியாக இருக்கும். பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள் இந்த சாரீ. ஸோ அவங்க திறக்கும் போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ லென்த் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் பாருங்கள். நல்லா லென்த்தான சாரீ. லென்த் அண்ட் வித் உங்களுக்கு 5.5 மீட்டர்லேருந்து 6 மீட்டர் கலெக்ஷன்ஸ் இருக்குது எல்லாமே. ஒரு சில சாரீஸ் 5.5, ஒரு சில சாரீ 6லேயே இருக்குது. ஓகேண்ணா. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மீகரான ஒரு அமௌண்ட்டு தான் அவங்க ப்ராஃபிட்டாக வச்சு நமக்கு இந்த சாரீ கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு கடை பார்த்தீங்கனாலும் கண்டிப்பாக ஒரு 50 ரூபாய் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வருங்க நம்மளோட திவாஸில். ஏன்னா அந்தளவு உங்களுக்கு வந்து கம்மியான ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இதே ஃப்ளாரல் டிசைன் தான். ஸோ கொச்ச கொச்ச நிறையா ஃப்ளாரல் டிசைன் இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன். பிளாக் பேக்ரவுண்டில் ஒரு பிளாக் கான்செப்ட் சாரீ. ஓகே ஓகேண்ணா.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இதுலேயும் நிறைய நம்பர் ஆஃப் கலர்ஸ் வருது. பார்டர் வந்து பார்த்திங்கன்னா க்ரேயில் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ப்ளவுஸும் க்ரேயில் இருக்கும். பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு. எம்போஸ் டிசைனில் எம்போஸில் ஒரு மாதிரி ப்ளவுஸோடய வரக்கூடிய ஒரு பிரிண்ட் தான் இது. வந்து சாரீ உள்ள ஃபுல்லாமே கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இது முந்தான. ஓகே. ஸோ வீடியோ எடுக்கும்போது எனக்கே வந்து இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ பார்க்குற உங்களுக்கும் கலெக்ஷன்ஸ் நிறையா பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட contact நம்பர் கொடுக்குறேன், என்கொயரி பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணுன்னாலும் ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் Madurai யில் இருக்கீங்கன்னா டேரெக்டாக கிளம்பி வாங்க. சாரீ கலெக்ஷன்ஸ் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் அள்ளிட்டு போகலாம். இது முந்தான நல்லா பிரைட்டனிங்கான ஒரு லீஃபி டிசைன் உங்களுக்கு அங்கங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது நல்லா சாரீ அழகாக என்ஹான்ஸ் பண்ணி காட்டுது. ஓகேண்ணா. ஸோ எல்லாமே நம்ம பார்த்த சாரீஸ் எல்லாமே 250 ரூபா தாங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான ஒரு கிரே பேக்ரவுண்டில் ஒரு நல்லா பிரைட்டனிங்கான பிங்க் ஃப்ளாரல் டிசைன், நல்லா தெளிவான ஒரு டிசைன், நல்லா பளிச்சு லுக்கில் இருக்குது. இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாமே ஃப்ளாரல் டிசைன் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீட்டான ஒரு லுக் இருக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரி சாரீலாம் வியர் பண்ணும்போது. ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு செமையான கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இந்த திவாஸோட உங்களுக்கு Location நான் உங்களுக்கு லிங்க்கில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். Divas வாங்க, கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் ஒரு புது பேட்டர்ன் ஆஃப் சாரீஸோட. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.